புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடத்தில் தான் கண்ட மதசார்பற்ற மனிதாபிமானத்தின் சிறப்பும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வடிவமைத்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இயேசுபிரானின் கொள்கையின் பால் எந்த அளவுக்கு ஈர்க்கப்பட்டிருந்தார் என்பது நன்றாகவே விளங்கும். புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா ஆகிய இருவரும் தலைவர்கள் காட்டிய பதியில் பயணம் மேற்கொண்டிருக்கும் நாங்களும் அவர்களின் இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களின் உணர்வுகளை உள்வாங்கியவர்களாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், என்றைக்கும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். மதசார்பின்மை, ஏழை எளியோருக்கு உயர்வு தர உழைப்பது, சமத்துவ சமதர்ம சமுதாயம் காண பாடுபடுவது என்ற உயர்ந்த லட்சியங்களை நாங்கள் உறுதியாக கடைபிடிப்போம் என்ற உறுதிமொழியை இந்த புனித நல்ல நாளில் உங்களுக்கு நாங்கள் அளிக்கின்றோம். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் சமாதானத்தையும் மகிழ்ச்சி நிறைந்த மனம் உவந்த வாழ்த்துக்களையும் கூறி நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.